என்ன பார்த்திபன் இங்கே நின்றுட்டு இருக்க?
அது எம்டி இந்த ஷோகேஸில் பண்ண சொல்லியிருக்காரு. வேலையெல்லாம் கரெக்டாக நடக்கான்னு பார்க்க சொன்னார், அதான் பார்த்துட்ருக்கேன்.
ஷோகேஸா? எனக்கு தெரியாம மாப்பிள்ளை எதுக்காக ஷோகேஸ் ரெடி பண்ணிருக்காரு?
ஹாலில் வைக்கிறதுக்கு சார்.
ஹாலில் எதுக்கு? கோதையை வச்சு அழகு பார்க்கவா?
ஐயோ, என்ன சார் இப்படி பேசுகிறீங்க?
சரி வா, ஒரு ரூமுக்கு போகலாம். ஒன்று நம்பர் 2 ஆக்கிற ஃபைல் எடுத்து கொடு. மாப்பிள்ளை கிட்ட கையெழுத்து வாங்கி வச்சிருக்கோம்ல அந்த ஃபைல்.
ஆ வாங்க.
ம் ம்
ஆ ஆ Okay sir.
பார்த்திபன், ஃபைல் எடு. கொண்டா கொண்டா. இந்த ஃபைலுக்குள்ளே வச்சு மாப்பிள்ளை ஏமாற்றி நான் கையெழுத்து வாங்கின டாக்குமெண்ட் என்ன தெரியுமா? இந்த கம்பெனி நிர்வாகம் பண்ணுற பொறுப்பு இனிமே இந்த கோவிந்தனுக்கு தான். என் பேருக்கு ரங்கநாதன் பவர் ஆஃப் அட்டர்னி எழுதி கொடுத்த பத்திரம். என் கைக்கு வரப்போகிற இந்த பத்திரம் மந்திரவாதி கையில் இருக்க மந்திரக்கோள் மாதிரி என்னென்ன வித்தையெல்லாம் காட்ட போகுதுன்னு பாரு. குப்பையில் கிடந்தவங்கள கோபுரத்தில் தூக்கி உட்கார வைக்கும், கோபுரத்தில் இருக்கிறவங்கள குப்பையில் தூக்கி எறியும்.
என்ன சார்?
இந்த ஃபைலுக்குள்ள நான் வச்ச அந்த டாக்குமெண்ட்டையே காணுமே.
காணுமா சார்? நல்லா தேடி பாருங்க சார், அதில் தான் இருக்கும்.
எத்தனை முறை தேடி பார்த்தாலும் இருந்தால் தானே கிடைக்கும்.
ஒரு வேளை நீங்கள் வேறு ஏதாவது ஃபைல் அந்த டாக்குமெண்ட் வச்சுருப்பீங்களோ?
இல்லை, கையெழுத்துக்காக நீ கொண்டு வந்தியே, அதில் ஒரு ஃபைலுக்குள்ளே தான் வச்சேன்.
நம்ம எம்டி சார் அந்த டாக்குமெண்ட் எடுத்து வச்சுருந்தாருன்னா?
அவ்வளோ வாங்காம அடையினானா அவன் கையெழுத்து போடும்போது தான் நான் கண் கொட்டாமல் பார்த்துக்கிட்டே இருந்தேனே. ரங்க முதல்ல 2 ஃபைலை படித்து பார்த்துட்டு கையெழுத்து போட்டான். அதுக்கப்புறம் எதையும் படித்து பார்க்கவே இல்லை. அதனால் அவன் எடுக்க சான்ஸே இல்லை.
அப்போது சார் அதை வேறு யாராவது எடுத்துருப்பாங்களா?
மாலதி வீட்டில் இல்லை, வாசு தூங்கிக்கிட்டு இருந்தான். புதுசாக வேற யாராவது வந்து எடுத்துருப்பாங்களா என்ன? என் காதலை பூசுத்த பார்க்காத பார்த்திவா.
சார் அப்போ அது எங்கே தான் போயிருக்கும்?
கார்பெண்டர் வேலையை வேடிக்கை பார்க்க போகிறதுக்கு முன்னாடியே உனக்கு இந்த புத்தி இருந்திருக்கணும். கேர்லெஸ்ஸாக இருந்திருக்க. உன்னை யார் அங்கே போய் வேடிக்கை பார்க்க சொன்னது?
சார் நான் கேர்லெஸ் எல்லாம் இல்லை சார். நீங்கள் கொடுத்த ஃபைலை இதோ இந்த கபோர்டில் தான் வச்சு பூட்டியிருந்தேன். இப்போ உங்கள் முன்னாடி தான் எடுத்து கொடுத்துருக்கேன், பார்த்துட்டு தானே இருந்தீங்க. இப்போ இப்படி கேட்டால் எப்படி சார்?
இத்தனை நேரம் நீ என்ன கேள்வி கேட்ட, நானும் பதில் சொன்னேன். இப்போ நான் உன்னை கேள்வி கேட்கட்டுமா?
கேளுங்க சார்.
எம்டி கையெழுத்து போட்டு கொடுத்ததுலேருந்து இந்த நிமிஷம் வரைக்கும் இந்த ஃபைல்ஸ் எல்லாம் உன் கஸ்டடியில் இருந்திருக்கு இல்லையா?
ஆமாம் சார்.
அப்போது அந்த ஃபைல் இந்த டாக்குமெண்ட்டை யார் எடுத்திருப்பாங்க? நீயோ பூட்டி வச்சிருக்க.
அதுதான் சார் எனக்கு ஆச்சரியமாக இருக்குது
என்னடா என்கிட்டே நடிக்கிறிய? அந்த டாக்குமெண்ட் ஒன்றா தவிர வேற யார்கிட்டையும் இருக்க வாய்ப்பே கிடையாது.
சார்.
பரவாயில்ல, நீ சின்ன பையன், ஏதோ தெரியாம தப்பு பண்ணிட்ட, உன்னை மன்னிச்சிடுறேன். மரியாதை அந்த டாக்குமெண்ட்டை கொடுத்துரு.
சார் சத்தியமா நான் எதுக்காக சார் இந்த டாக்குமெண்ட் எடுக்கணும்? அதனால் எனக்கு என்ன லாபம்?
இருக்க என்ன பிளாக்மெயில் பண்ணி அப்பப்போ பணம் பறிக்கலாமே.
என்ன சார் நீங்கள் தான் என்ன இந்த கம்பெனிக்கு நம்பர் 2 ஆக்குறேன்னு சொல்லியிருக்கீங்களே. அப்படி இருக்கும்போது நான் எதுக்கு சார் இப்படி சின்னத்தனமாக இந்த குறுக்கோழியில போகணும்?
அதெல்லாம் எனக்கு தெரியாது. மரியாதையாக பவர் ஆஃப் அட்டர்னி டாக்குமெண்ட் என் கைக்கு வரணும். இல்லை உன்னை ரெண்டா வகுத்துடுவேன்.
சார்?
ம். ஹலோ மாப்பிள்ளை, நான் தான் கோவிந்தேன். சும்மா பார்த்திபனை பார்க்க வந்தேன். அதை சரிங்க மாப்பிள்ளை. நானா இல்லை என்னதானா? இதோ வந்துடுறேன் மாப்பிள்ளை.
அப்பா, அப்பா,
என்னம்மா?
இங்க வாங்கோ, யார் வந்திருக்கான்னு பாருங்கோ.
இதோ வந்துட்டேன். அக்கா வாக்கா. ரங்கம், யார் வந்திருக்கா வந்து பாரு.
என்னண்ணா? யாரு? அடடா அக்கா, வாங்கக்கா, வாங்க வாங்க.
வாங்கோ.
வா.
நன்னா இருக்கே ராகவா.
நல்லா இருக்கேன், நீ உட்காரு.
நன்னா இருக்கே ரங்கநாயகி.
இருக்கேங்கா. குழந்தைகளும் கோமலா மாமியும் சௌக்கியமா?
ம், இருக்கா.
அப்பா, அத்தை உன்கிட்ட ஏதோ பேசணும்னு சொன்னா, அதான் இங்க கூட்டிட்டு வந்தேன்.
ஆ
இன்னைக்கு ஆஃபீஸ்க்கு டைம் ஆகுது, நான் கிளம்புறேன், நீங்க பேசிட்டு இருங்கோ.
சரிம்மா.
அப்பா, அப்புறமா அத்தையை கொண்டு போய் அவ ஆத்துல விட்டுருங்கோ.
ஆ
கோமலா மாமி கண்ணில் படாத.
சரி.
நான் கிளம்புறேன், வரேன் அத்தை.
ஜாகிரதமா.
சரிம்மா.
என்னக்கா ஏதோ அவசரமா பார்க்கணும்னு சொன்னியாமே?
அது கல்யாண விஷயமா பேசலான்னுட்டு வந்திருக்கேன்.
அமுதலட்சுமி கல்யாணம் தானேக்கா? அதான் நம்ம பேசிட்டோமே. அத்திம்பேரோட சம்மதம் கிடைக்கணும். அது கிடைச்ச அடுத்த முகூர்த்தத்துல அவ கல்யாணம் தானேக்கா?
இல்ல இல்ல, நான் அமுதன் கல்யாணத்தை பத்தி பேச வரல, கோதை கல்யாணத்தை பத்தி கேட்க வந்திருக்கேன்.
கோதை கல்யாணத்தை பத்தி என்ன கேட்கணும்?
கோதைக்கு மாப்பிள்ளை பார்த்தாச்சோன்னோ?
அது
நீங்க ரெண்டு பேரும் ஏதோ சொல்றதுக்கு தயங்குறீள், நானே கேட்டு விடுறேன். ராகவா, கண்ணனை பத்தி நீ என்ன நினைக்கிற?
அது எந்த கண்ணனை பத்தி கேட்குற?
உன் ஆபீஸ்ல வேலை பார்க்கறானே அந்த கண்ணனை சொல்ற.
அவனா? அவன் ரொம்ப நல்ல பையன், நன்னா படிச்சிருக்கான், மரியாதை தெரிஞ்சவன், வேலையில கெட்டிக்காரன். ஆமா, கோதை கல்யாணத்தை பத்தி பேசுறேன்னு சொல்லிவிட்டு கண்ணனை பத்தி விசாரிச்சுட்டு இருக்க, அதுக்கு இதுக்கு என்ன சம்பந்தம்?
சும்மா மழுப்பாத ராகவா. கோதை கண்ணன் விஷயம் எனக்கும் தெரியும், உங்களுக்கும் தெரியும்.
அக்கா, அது உங்களுக்கு எப்படி தெரிய வந்ததுக்கா?
அது எப்படி தெரியும், யாரால தெரியுங்கிற விஷயம்லாம் அவசியம் இல்லாதது. அதை பத்தி நீங்க என்ன முடிவு பண்ணிருக்கேள்?
அக்கா, கண்ணனுக்கு கோதையை கல்யாணம் பண்ணி வைக்கிறதுல எனக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லை.
கண்ணனை மாதிரி ஒரு மாப்பிள்ளை கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். ஆனா
என்ன ஆனா?
அதுல ரங்கத்துக்கு ஏதோ ஆட்சேபனை இருக்கிற மாதிரி தெரிகிறது.
என்ன ரங்கநாயகி, அப்படியா?
ஆமாங்கா, கண்ணனோட குடும்பத்தை பத்தி, குறிப்பா அவ அம்மாவை பத்தி கேள்விப்பட்டதெல்லாம் அவ்வளவா நன்னா இல்லக்கா.
என்ன கேள்விப்பட்ட?
அக்கா, கண்ணனோட அம்மா நிறமாசமா இருக்கிறச்சே அவன் அப்பா அவளை விட்டுட்டு ஓடி போயிட்டாராம். இது வரைக்கும் எங்க இருக்கார், என்ன ஆனார்னு யாருக்குமே இன்னும் தெரியலையா. அந்த மைதிலி மாமி மேல சந்தேகப்பட்டு தான் அவர் எங்கேயோ போயிட்டார்னு சொல்லிக்கிறா. என்னென்னமோ கண்ணாபனான்லாம் பேசுறாக்கா.
இதெல்லாம் நோக்கி யார் சொன்னது?
உப்புலி இருக்கார் பாருங்க, அவர்கிட்ட உங்க நாத்தனார் கோமலா மாமி தான் சொல்லியிருக்காருக்கா.
என் நாத்தனாரா? அவளுக்கு வேற வேலையே இல்லை. மத்தவாளை தூஷணம் பண்றது அவளுக்கு வேலையே. அவளுக்கு பிடிக்கலன்னா பெருமாள் கூட அவ வாயிலிருந்து தப்பிக்கிறது பெரிய கஷ்டம்.
அக்கா, அப்போ கோமலா மாமி சொன்னதெல்லாம் வெறும் பொய் தான்னு சொல்றலா?
பச்சை பொய். மைதிலி இருக்காளே கண்ணனோட அம்மா, அவ நெருப்பு. ராமாயணத்துல சீதை கூட புருஷனை விட்டு பிரிஞ்சு கொஞ்ச நாள் தான் அசோகவனத்துல இருந்தா. ஆனா இந்த மைதிலி புருஷன் விட்டுட்டு போனதுல இருந்து 20 வருஷம் ஆகியும் ஆத்தையே அசோகவனமா மாத்திண்டு தவம் பண்ணிட்டு வாழ்ந்துட்டு இருக்கா. அத்திம்பேர் கூட சொல்லுவார், அந்த காலத்தை சீதைதான் இந்த ஜென்மத்துல மைதிலியே வந்து பிறந்திருக்கான்னுட்டு. அவ மேல அத்திம்பேருக்கு அவ்வளவு மதிப்பு.
அப்படியாக்கா? அத்திம்பேர் ஆட்சேபனை சொல்லுவாருந்தா நான் இவ்ளோ பயந்துன்னு இருக்கேன்.
இல்ல ரங்கநாயகி, அத்திம்பேர் இது வரைக்கும் அவளை பத்தி ஒரு வார்த்தை கூட தப்பா பேசினது இல்ல. அவ்வளவு ஏன், நான் கூட சொல்றேன், மைதிலி மாதிரி ஒரு குணவதி சாந்தவதியை இந்த லோகத்துல பார்க்கவே முடியாது. இதே வேற ஒரு பொம்மநாட்டியா இருந்திருந்தா புருஷன் விட்டுட்டு போனதுக்கு 1000 முறை சபிச்சிருப்பா. ஆனா அவ இன்னும் தான் ஆம்படியான தெய்வமெல்லாம் நினைச்சிட்டு இருக்கா. முடிவா சொல்றேன், மைதிலி அதுல சம்மந்தம் வச்சுக்க நீங்க கொடுத்து வச்சிருக்கணும். இல்லன்னா நஷ்டம் உங்களுக்கு தான், அவளுக்கு ஒண்ணும் இல்ல. முடிவு பண்ண வேண்டியது இனிமே நீங்க தான்.
நான் முடிவு பண்ணிட்டேக்கா, கோதை கண்ணனுக்கு தான். நீ என்ன சொல்ற ரங்கம்?
என்ன மன்னிச்சிடுங்கக்கா, இந்த உப்புலி என்னத்தெல்லாமோ பேசி என்ன குழப்பிட்டார். நீங்க எனக்கு ரொம்ப தெளிவுபடுத்திட்டேள். எனக்கு பூரண சம்மதம் தாம்மா.
நாம முடிவு பண்ணிட்டோம் சரி, ஆனா மைதிலி மாமி இதுக்கு சம்மதிக்கணுமே.
இத பத்தி நான் அவாகிட்ட பேசிட்டேன். அவளுக்கு பரிபூர்ண சம்மதம். நாளைக்கே நீங்க 2 பேரும் போய் அவாகிட்ட பேசுங்கோ. பெருமாள் அனுகிரகத்துல எல்லாம் நல்லபடியா நடக்கும்.
சரிக்கா, நாங்க பேசுறோம்.
ஆ.
நான் இந்தாங்கோ, மாத்திரை சாப்பிடுறது கூட மறந்து போற மாதிரி அப்படி என்னத்தான் ஆபீஸ் வேலையோ?
ஆ,
நாளைக்கு உடம்புக்கு வந்து படுத்துண்டா கஷ்டப்பட போறது நீங்க தானே.
மாத்திரை சாப்பிட மறந்து போனதுக்கு காரணம் ஆபீஸ் வேலை இல்லை ரங்கம்.
வேற என்ன காரணம்?
என் மனசுல உள்ள பாரமெல்லாம் இறங்கிடுத்து ரங்கம். அந்த சந்தோஷத்துல தான் நான் மாத்திரை சாப்பிட்றதுக்கே மறந்துட்டேன்.
அப்படி என்ன பாரம் உங்க மனசுல இருந்தது?
கோத கண்ணன் கல்யாணத்துக்கு நீ சம்மதிக்காம இருந்ததுதான். இப்ப நீ சம்மதம் கொடுத்தோடனே அந்த பாரமெல்லாம் இறங்கிடுத்து.
நான் சம்மதம் கொடுக்காத இருந்தது உங்களுக்கு பாரமா இருந்ததா? நான் தயங்கினதுக்கு காரணம் நியாயமானதுன்னு உங்களுக்கு தோணல?
நியாயம் இல்லைன்னு தான் நான் நினைக்கிறேன்.
அது எப்படி சொல்றேன்னா?
<laughs> ரங்கம், கோமல மாமி சொன்னதை வச்சுண்டு நீ மைதிலி மாமியை எப்படி தப்பா எடை போடலாம்? கோமல மாமிக்கு தான் தம்பியை தவிர இந்த உலகத்துல மத்த எல்லாரும் கெட்டவ தான். நான் அந்த மாமியை பத்தி உனக்கு எத்தனை தடவை எடுத்து சொல்லியிருக்கேன். ரங்கம், கண்ணனுக்கு அக்கா பொண்ணு லட்சுமியை கேட்டப்போ அத்திம்பேர் என்ன சொன்னார்? கொஞ்சம் யோசனை பண்ணிப்பார். மைதிலி குடும்பம் மோசமான குடும்பம், அதனால பொண்ணு தர மாட்டேன்னு சொன்னாரா? இல்லையே. நம்ம ஆபீஸ்ல அவன் பாக்குற வேலையை விட்டுட்டா பொண்ணு தரேன்னு சொன்னாரு. இதுல இருந்து என்ன புரியுறது? கோமல மாமி அபாண்டமா பொய் சொன்னான்னு புரியறதா?
புரியறதுன்னா என் பொண்ணு வாழ்க்கை நல்லபடியா அமையணுங்கிற ஆசையினால தான் நான் அப்படி நடந்தேனே ஒழிய எனக்கு வேற நோக்கம் எதுவும் கிடையாதே. குழம்பே இருந்தேன் தான். ஆனா அக்கா வந்து எல்லாத்தையும் சொன்ன அப்புறம் எனக்கு தெளிவு வந்துருத்தே.
நீ இன்னொரு விஷயத்த நன்னா புரிஞ்சுக்கணும். 20 வருஷத்துக்கு முன்னாடி மாதிரி இப்ப உலகம் இல்ல. இப்ப இருக்கிற இளைஞர்கள் எல்லாம் கட்டுப்பாடு, சம்பிரதாயம் இதெல்லாம் உடைச்செறிஞ்சுட்டு நன்னா வேகமா முன்னேறின்னு இருக்கா. இப்பெல்லாம் காதலிக்கிற பொண்ணோ புள்ளையோ அப்பா அம்மா சம்மதத்துக்காக காத்துட்டு இருக்கிறது இல்ல, கல்யாணம் பண்ணிண்டு மாலையும் கழுத்துமா வந்து நிக்கிறதுகள். அது மாதிரி நம்ம கோதை எதுவும் பண்ணலையே ரங்கம்.
ஓஹோ, நம்ம பொண்ணு அப்படிலாம் நடந்துக்கணும்னு நீங்க கற்பனை வேற பண்றீங்களா?
கற்பனை பண்ணல ரங்கம். அது மாதிரி நடந்திருந்தா நம்மால தடுத்திருக்க முடியாதுன்னு சொல்ல வந்தேன்.
நல்ல காலம் நம்ம பொண்ணு அந்த மாதிரி செய்யக்கூடியவ இல்ல.
அவ கல்யாணத்துக்கு நான் சம்மதிக்கலன்னு தெரிஞ்சப்ப கூட அந்த குழந்தை என் கூட சண்டை போடல, ஏன் ஒரு வார்த்தை கூட கேட்கல.
நீ இன்னொரு விஷயத்தையும் நன்னா புரிஞ்சுக்கணும். அவ தனக்கு ஏத்தவனா நமக்கு பிடிச்சவனா தான் செலக்ட் பண்ணிருக்கா.
ஆமாமா. ஐயோ, இந்த காலத்துல எத்தனையோ பசங்க எவனையோ கூட்டின்னு வந்து நான் இவனை தான் பண்ணிப்பேன்னு சொன்னா ஐயோ நாராயணா, எனக்கு அதெல்லாம் தாங்காதுப்பா.
புரிஞ்சுண்டா சரி. ரங்கம், என்ன மாதிரி மனசுல உள்ள பாரத்தெல்லாம் இறக்கி வச்சுட்டு நன்னா நிம்மதியா சந்தோஷமா இரு. என்ன?
ஒரு பாரம் இறங்கிருக்கு, இன்னொரு பாரம் இறங்கலையே.
இன்னொரு பாரமா? என்ன ரங்கம்?
அமுதன் லட்சுமி கல்யாணம் தான்னா?
அது நம்ம கையில இல்ல ரங்கம், அத்திம்பேரோட கையில இருக்கு. அத்திம்பேரோட மனசு மாறுறதுக்கு பெருமாள் தான் மனசு வைக்கணும். ரங்கம், அந்த கவலை இப்ப எதுக்கு? நேரம் வந்தா கோத கல்யாண பிரச்சனை மாதிரி அதுவும் தானா தீந்துற போறது. ரங்கம், நாளைக்கு நீயும் நானும் மைதிலி ஆத்துக்கு போய் கண்ணன் கோத கல்யாணத்தை நிச்சயம் பண்ணிட்டு வரோம். என்ன
ம்.
ரங்கம், தீர்வு காண முடியாத ஒரு விஷயத்தை நினைச்சு கவலைப்படுறதை விட இன்னைக்கு கிடைச்சிருக்கிற சந்தோஷத்தை அனுபவிக்கிறது தான் புத்திசாலித்தனம்.
பனித்துளியா நீ சமுதிரமா, கலையா காவிரி கலைநிதியா. பூம்பாவை ராதை கொஞ்சம், பெண் பாவை சீதை கொஞ்சம், ஒன்றாகி நீர் வந்த திருப்பாவை நீயே.
சூடிக் கொடுத்த சுடற்கொடியே, சுந்தர நந்தவனக் கிளியே, உன் தோள் தாங்கிடும் பூமாலைகள் வாய் பேசுதே. காற்றில் மிதக்கும் பைந்தமிழே, கண்ணனின் புல்லாங்குழல் இசையே, திருவாய் பேசிடும் தேன் வாசகம் கை வீசுதே.
திருப்பாவை.